இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் இயேசுவோடு இந்த மார்னிங் டிவோஷனில் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கிற நாம் பாக்கியவான்களாமே. ஸோ ஒவ்வொரு நாளும் இதில் மாத்திரம் கிடையாது, நம்ம தெய்வ சமூகத்திலிருந்து அவரை பாடுவது, அவரை துதிப்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக மாறுகிறது. ஹல்லேலூயா. வசனம் அழகாக சொல்லுது, அவருடைய நாமத்தை நோக்கி பார்த்தவர் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்த நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லி நம்ம சேர்ந்து பாடி நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? Thank you, Lord. நல்ல கரங்களை தட்டி சந்தோஷமாக நம்ம சொல்ல போகிறோம். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நம்பினோரை கர்த்தர் ஒரு நாளும் கைவிடுவதில்லைன்னு சொல்லி நம்ம சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்ற வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்ற வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா, இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை, கைவிடப்படுவதில்லை.
ஹல்லேலூயா. இயேசுவை நம்பி நம்ம ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே கிடையாது, ஒரு நாளும் நம்ம கைவிடப்படுவதும் கிடையாது. ஆமென். ஸோ வசனம் அழகா சொல்லுது. இன்றைக்கு மல்கியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனம் நான் வாசிக்கிறேன். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். ஹல்லேலூயா. ஆனாலும் அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும். ஆமென். அவருடைய நீதியின் சூரியன் உதிக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அவருடைய செட்டைகளின் கீழ், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். ஆமென். நம்ம நீதியில் ஒரு கடவுளை ஆராதிக்கிறோங்க. அவர் அநீதியான ஒரு கடவுளை நம்ம ஆராதிக்கல. அநீதி அப்படின்னு சொன்னால் நம்ம ரட்சிக்கும் போது சில வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் தருகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றாமல் இருந்தால் அநீதியுள்ள கடவுள். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வார்த்தையினால் சொன்ன எல்லாவற்றையுமே அவர் தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுகிற கடவுளாக இருக்க. உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கை குறித்து என்னென்ன வார்த்தைகள், என்னென்ன வாக்குத்தத்தங்களை இயேசுப்பா உங்களுக்கு சொன்னாரோ அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்ற அவர் நீதியுள்ளவராக இருக்கேன்னா அவர் நீதியுள்ள கடவுளாக இருக்க. அவருடைய நாமத்துக்கு பயந்து இருக்கிற உங்களுக்கு அவர் நீதியின் கடவுளாக இருக்க. நீதியின் கடவுள்னா அவர் சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறார். ஆமென். உங்களை குறித்து சொன்ன எல்லா வாக்குத்தத்தையும் நிறைவேற்ற, உங்களை குறித்து மற்றவங்க 1000 சொன்னாலுமே அவர் உங்கள் பட்சமாக இருந்து உங்களை ஜெயம் படுத்துகிறார், உங்களை ஜெயம் தருகிறார், உங்களை ஜெயத்தோடு வாழ வைக்கிறார், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை தருகிறார். ஆமென். ஸோ இன்றைக்கி ஒருவேளை சுகம் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் காணப்படலாம், நீங்கள் பலவீனத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். ஆமென். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்குங்க. இந்த ஆரோக்கியத்தை அவருடைய நாமத்தை விசுவாசிங்கன்னா அவர் பொய் சொல்ல மனுஷர் அல்ல, மனமாற மனு புத்திரர் கிடையாது. உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அந்த வார்த்தை நிறைவேற்றுகிற அளவுக்கும் நிறைவேற்றும் வரைக்கும் கர்த்தரதே உண்மையுள்ளவராக இருக்க. அவர் எவ்வளோ உண்மையுள்ளவர் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். ஆமென். நம்ம ஆராதிக்கிற இயேசு மிகவும் உண்மையுள்ளவர், நீதியுள்ள கடவுள். உங்களுக்கு ஆரோக்கியம் தருவேன்னு வாக்கு பண்ணியிருந்தால் நிச்சயம் ஆரோக்கியம் தருவார். உங்களுக்கு ஜெயத்தை தருவேன்னு சொல்லிட்டு கர்த்தர் நமக்கு எவ்வளோ வாக்குத்தத்தம், அதிசயமான வாக்குத்தத்தத்தை வச்சிருக்காரு. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை சந்தேகப்படாமல் முழு மனசை நம்புங்க. ஏன்னா வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனங்க, வேதாகமத்தை நமக்கு நல்லா தெரியும், நிறையா வாக்குத்தத்தத்தை பெற்றவங்க எவ்வளோ காலங்கள் ஆனாலுமே அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து அவங்க சந்தேகப்படலை. சந்தேகப்படாமல் இருந்து வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று அறிந்து அவன் வாக்குத்தை உறுதியாக இருந்தாமே. ஸோ நம்ம ஆபிரகாம் நல்லாவே தெரியும், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று இருந்ததுனால அவன் தன்னோட சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாமல் இருந்தான். ஆமென். உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை இயேசுப்பா கொடுத்துருக்கார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக எந்த வாக்குத்தத்தத்துக்கு முடிவு கிடையாதுங்க. உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேறு. ஏன்னா நம்ம ஆராதிக்கிற நீதியில் ஏன்னா அவருடைய நாமத்துக்கு நீங்கள் பயந்துருக்கீங்க, அவரை சார்ந்திருக்கிற உங்களுக்கு அவர் நீதியுள்ளவராக இருக்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் தருகிற உண்மையுள்ள கடவுளாக இருக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழ் உங்களுக்கு நிறைவான நன்மை இருக்குது, நிறைவான ஆரோக்கியம் இருக்குது. இந்த தேவன் உறுதியாக பற்றி கொள்ளுங்க. இன்றைக்கு அந்த வார்த்தையை சொல்லி அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜெபம் பண்ணும்போதே இன்றைக்கி சுகத்தை பார்க்க முடியும், விடுதலை பார்க்க முடியும். உங்களுக்கு நீதி செய்யும். எந்த காரியத்தை எனக்கு நீதி உண்டாக வேணும், எனக்கு அநீதியாக எவ்வளோ பேர் செய்கிறாங்களே அந்த மாதிரி எனக்கு நீதி உண்டாகணும்னு எந்தெந்த காரியத்தை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் கர்த்தர் எனக்கு நீதியை தரப்போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, விசுவாசமாக இருங்க, ஏசப்பாவை நம்புங்க. ஏன்னா அவருடைய நீதியை நம்ம தரித்திருக்கிறோம். அவர் நமக்காக மரிச்சதுனால அவருடைய ரத்தம் நம்மை சுத்திகரித்திருக்கிறது. இன்றைக்கி தேவனுடைய சகல ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். நல்ல செய்தி அப்படின்னா என்னென்னா, உலகத்திலும் நம்ம நல்லா இருக்கணும், உலகத்தில் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும், மறுமையிலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும். இதை தான் சுவிசேஷம் சொல்கிறோம், நல்ல சுவிசேஷம். ஆமென். நல்ல சுவிசேஷம் சொல்லுது, இம்மையிலும் நம்ம சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக, சுகமுள்ளதாக, விடுதலை உள்ளதாக இருப்போம். மறுமையிலும் நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். ஆமென். ஏன்னா அதற்காக தான் இயேசு மரித்தார். இன்றைக்கும் உயிரோடு இருக்க, மரித்து போன கடவுள் மாத்திரம் கிடையாது, இன்றைக்கு உயிரோடு எழுந்து நமக்காக வாழ்ந்து கொண்டு நம்ம கூடவே இருக்க, நம்முடைய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் எல்லாவற்றிலுமே நம்ம கூட இருக்கிறார். ஒரே நம்ம செய்வது ஒன்றே ஒன்று தான், அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவருடைய வார்த்தை அறிக்கை செய்யுங்க, அவரிடத்தில் நம்ம கேட்பதை நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு இருங்க. அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருங்க. அந்த நம்பிக்கையானது நம்முடைய சகல ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வது செய்யும். நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. அப்பா, உமக்கு பயந்திருக்கிற எங்களுக்கு நீ நீதியை அப்பா தருகிறதுக்காக உமக்கு நன்றி. அப்பா, உம்முடைய செட்டைகளுக்கு ஆரோக்கியம் இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உங்கள் வார்த்தைகளை கொண்டு பேசுகிறதுக்காக நன்றி அப்பா. எங்களோடு தேவன் பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லா பிசாசின் சதி எண்ணங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. தேவ பாதுகாப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். எந்த தீங்குகளை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் எங்களை பாதுகாத்து கர்த்தர் எங்களை சுகமாக இருக்க செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் எங்களுக்கு மகிமையை நாளாக, விடுதலை நாளாக இருக்கட்டும். இந்த நாளில் தகப்பன் நாங்கள் எதெல்லாம் தகப்பன் அப்பா சோதங்க அதை குறைவுள்ளதாக காணப்படும் அதெல்லாம் மாறி நிறைவுள்ள ஒரு வாழ்க்கை எங்கள் நடுவில் காணப்படும். நிறைவு மாத்திரம் இல்லாமல் அப்பா சகல ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தை நாங்கள் வாழ சமாதானம் எங்களுக்குள் நிலைத்திருக்கவும் கர்த்தர் கிருபை தாங்க. தெய்வ பாதுகாப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதித்ததுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.